கிருஷ்ணகிரி அருகே ஆஞ்சநேய பாலசுப்பிரமணியர் கோவில் தைப்பூச பெருவிழா கண்கவர் வான வேடிக்கைகளுடன் நிறைவடைந்தது. கிருஷ்ணகிரியை அடுத்த காட்டிநாயனப்பள்ளி கிராமத்தில் உள்ள ஆஞ்சநேயர் மற்றும் பாலசுப்பிரமணியர் கோவிலில் தைப்பூச பெருவிழா 10 நாட்களாக வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தது. விழாவின் இறுதி நாள் நிகழ்ச்சிகள் கண்கவர் வான வேடிக்கையுடன் கோலாகலமாக நடைபெற்றன.
கலெக்ஷனை இந்த கோயில் முன்பாக ஒதுக்கி வச்சிருக்குது. இந்த எல்லாரும் உங்களால் முடிந்த தொகையை அந்த உண்டியல் செலுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
கோவில்பட்டி அருகேயுள்ள நரிப்பட்டி கிராமத்தில் தேய்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு வாராகி அம்மனுக்கு 16 வகையான நறுமண திரவியங்களை கொண்டு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நாடக கலைஞர்கள் அரங்கேற்றிய சிவபுராண கதைகளை பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். கொடைக்கானல் அருகேயுள்ள பூம்பாறை கிராமத்தில் குழந்தை வேலப்பர் கோவில் விழாவின் 4வது நாளில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட காளை வாகனத்தில் குழந்தை வேலப்பர் எழுந்தருளினார். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகேயுள்ள கண்ணந்தேரி அழகுராய பெருமாள் கோவில் குடமுழுக்கு விழா நாளை நடைபெறுவதை முன்னிட்டு 2008 தீர்த்த குடங்களுடன் பக்தர்கள் ஊர்வலமாக சென்று கோவிலை அடைந்தனர். பம்பை மேளம், கொம்பு இசை ஆகியவற்றுடன் நடைபெற்ற ஊர்வலத்தில் காங்கேயம் காளைகளும் நடன குதிரைகளும் கலந்து கொண்டன.